கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த நாட்களிலே கர்த்தர் நம்மோடு கூட அநேக வார்த்தைகளை கொண்டு கர்த்தர் பேசி வருகிறார். நம்முடைய ஜீவியத்துக்கு ஏற்றதான செய்திகள், நம்முடைய வாழ்க்கைக்கு ஏற்றதான முறைகளை கர்த்தர் நம்ம கற்றுக் கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் தேவன் நம்மோடு கூட பேச வேண்டும் என்பது அவருடைய நோக்கமும் அவருடைய ஆவலுமாக இருக்கிறது. ஒரு மனிதன் கர்த்தரை அறிந்து கொள்வதற்கு கர்த்தர் கொடுத்திருக்க மிக முக்கியமான காரியமே அவருடைய வேதம். அவருடைய வேதத்தின் மூலமாய் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். நம்முடைய துன்பங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள் இவைகள் மத்தியிலே நாம் கடந்து போகும் பொழுது தேவன் நம்மோடு கூட பேசக்கூடிய ஒரு அனுபவத்தை நாம் கற்றிருக்க வேண்டும். தேவனை அறிந்திருக்கிற என் அருமையான தெய்வ பிள்ளையே, நீ கர்த்தரை அறிந்திருக்கிற அறிவு இருக்குமானால் உனக்கு வர வேண்டிய சகல ஆசீர்வாதங்களையும் அவர் கர்த்தர் காட்டி கொடுப்பார். இன்றைக்கு நாம் ஒரு ராஜாவை குறித்து சிந்திக்க போகிறோம். இவனை குறித்து இரண்டு விதமான காரியங்களை கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் முதல் சில வசனங்களை நாம் தியானித்தோமானால், அப்பொழுது யூதா ஜனங்கள் எல்லாரும் 16 வயதான உசியாவை அழைத்து வந்து அவன் தகப்பனாகிய அமத்சாவின் ஸ்தானத்தில் ராஜாவாக்கினார்கள். இந்த உசியாவின் வாழ்க்கையை அவனுடைய ராஜரீகத்தில் இரண்டு காரியங்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஒன்று, அவன் தேவனுக்கு பயந்து தேவனோடு வாழ்ந்தான். எந்த சூழலிலும் கர்த்தரை கனப்படுத்தினான். பிரச்சனைகள் போராட்டங்கள் வந்த பொழுது கூட அவன் சோர்ந்து போகாதபடிக்கு அவன் தேவனை தேடினான். நீங்கள் வாசித்தீர்கள் என்று சொன்னால் 5வது வசனத்தில் தேவனுடைய தரிசனங்களில் இந்த உசியா புத்திமானாயிருந்து சகரியாவின் நாட்களை தேவனை தேட மனதாயிருந்தான். கர்த்தரை அவன் தேடின நாட்களிலே அவன் காரியங்களை கர்த்தர் வாய்க்க செய்தார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமையான யூடியூப் நேயர்களே, தேவன் நம்மை உயர்த்தும் பொழுது நாம் அவருக்குள் அடங்கி இருக்க வேண்டும். அவருடைய சுபாவங்களை நாம் பெற்றிருக்க வேண்டும். இவனை கர்த்தர் 16 வயதிலே இவனை ராஜாவாக மாற்றி அவன் தன் தகப்பனாகிய அமித்ஷா செய்த எல்லாவற்றையும் அவன் செய்தான். தேவனை தேடுவதற்கு அவன் மனமிறங்கினான். கர்த்தர் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். அவன் அநேகருக்கு நன்மையாக இருந்து அலங்கங்களை கட்டி கட்டிடங்களை கட்டி கர்த்தருடைய காரியங்களை அவன் செய்தான். அவனை கர்த்தர் செழிப்புள்ளவனாக மாற்றினார். இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் தெய்வ ஜனமே, நீ ஒன்றுமில்லாதிருந்த பொழுது நீ கர்த்தரை தேடினாய். கர்த்தர் உன்னை உருவாக்கினார், உன்னை உயர்த்தினார், உன்னை மேன்மைப்படுத்தினார்.
ஆகவேதான் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு செழிப்பை கர்த்தர் கொடுத்தார். வேதம் சொல்லுகிறது, அவன் கர்த்தரை தேடின நாட்கள் எல்லாம் அவன் காரியங்களை கர்த்தர் வாய்க்க செய்தார். எத்தனை ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை தெய்வ பிள்ளையே. நாம் கர்த்தரை தேடுவோமானால் அவர் சகலத்துக்கும் நன்மை செய்கிற தேவனாக இருக்கிறவர். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல இந்த உலகத்திலே பாவம் என்கிற காரியம் பெருகும் பொழுது இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கை வீழ்ச்சிக்கு எதிராய் போகிறதை குறித்து வாசிக்கிறோம். வேதத்தை வாசித்தோமானால் அப்படி நன்மையான காரியங்களை பெற்றுக்கொண்டு அநேகருக்கு ஆசீர்வாதமாய் ஜீவித்துதானே இந்த உசியா கடைசி நாட்களில் தன் காரியங்களின் தன் சுபாவங்களை அவன் மாற்றிக்கொண்டான். என கண்பான தேவ ஜனமே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது சிந்தித்து பாருங்கள். வேதம் சொல்லுகிறது, அவன் பலப்பட்ட போது, அவன் சகல வாரத்தில் மேன்மையாயிருந்து காரியங்கள் ஜெயமாய் வந்த பொழுது அவன் அநேக நன்மைகளை செய்தான், அநேக கட்டடங்களை கட்டினான், அநேக காரியங்களை செய்து ஒரு மேன்மையான பகுதிக்கு அவன் வந்தான் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஏன்? அவன் அஸ்தோத்தின் அலங்கத்தை அவன் இடித்து விக்கிரக ஆராதனைகளை தகர்த்து அவன் தேவனுக்கு உத்தமனாய் ஜீவித்தபடினாலே கர்த்தர் அவனுக்கு நன்மையான காரியங்களை கர்த்தர் செய்தார். அவனோடு கூட கர்த்தர் இருந்தார். என கண்பான தேவ ஜனமே, இன்றைக்கு நீ கர்த்தரிடத்தில் சேர்ந்த பொழுது உனக்கு எத்தனை ஆசீர்வாதங்கள், எத்தனை நன்மைகளை உனக்கு செய்தார், உன் குடும்பத்துக்கு செய்தார், உன் வாழ்க்கையிலே செய்தார். ஆனால் கர்த்தர் நம்மை உயர்த்தும் பொழுது, தேவனுடைய ஆவியானவர் நம்மை மேலே கொண்டு வரும் பொழுது, ஒருவனை குப்பையிலிருந்து உயர்த்தவும் ஒருவனை புழுதியில் உயர்த்தவும் அவர் ஒருவரால் தான் முடியும். ஆகவே வேதம் சொல்லுகிறது, அவன் பலப்பட்ட பொழுது அவன் கர்த்தருக்கு விரோதமாய் எழும்பினான். 16வது வசனத்தை வாசித்தோமானால், அவன் கர்த்தருக்கு முன்பாக மனமேட்டிமையாக்கி பெருமையின் ஆவியோடு கூட கர்த்தருக்கு விரோதமாக மீறுதல் செய்து தேவன் தூய பீடத்தின் மேல் அவன் எழுந்தி கர்த்தருடைய ஆலயத்துக்குள் பிரவேசித்தான். தேவனை அறிந்து தேவனை ஆராதித்துக் கொண்டிருந்தான். அவன் வாழ்க்கையில வீழ்ச்சி வந்ததுக்கு காரணம் என்ன? அவன் தன்னை மனமேட்டிமையாய் மாறினான். நான் தான் என்று சொல்லி அவனுக்குள் ஒரு மேட்டிமை, ஒரு பெருமையின் ஆவி அவனுக்குள் வந்த பொழுது அவனுடைய மேட்டிமை நிமித்தம் அவனுடைய வாழ்க்கையில வீழ்ச்சி தொடங்கினது. உசியா நினைக்கவே இல்லை, இது கர்த்தரால் வந்தது, இது தேவன் தான் கொடுத்தது என்று அவன் நினைக்கவில்லை. அனைத்துமே ஆண்டவருடைய உதவினால் தான் நாம் பெற்றுக்கொண்டோம் என்று நினைக்காதபடிக்கு அவனுக்குள்ள பெருமையின் ஆவி வந்ததினாலே கர்த்தர் அவனை விட்டு விலகினார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமையான தெய்வ பிள்ளைகளை, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட அனுபவம் இருக்குமானால், நம்முடைய மேட்டிமைகள், பெருமைகள், நான் என்கிற காரியத்தை எல்லாவற்றையும் விட்டு தேவன் ஒருவரே பெரியவர் என்பதை நாம் அறிந்து கொண்டு அவரை ஆராதிக்க கற்றுக்கொள்ளுவோம். தேவனுடைய பிள்ளையே, இந்த பெருமையின் ஆவி அவனை பாவத்துக்குள் வழி நடத்தினது. இந்த காலையில் நம்மை சிந்தித்து பார்த்து, இந்த அதிகாலை வேளையிலே கர்த்தாவே, உம்மை தேடின நாட்கள் எல்லாம் எங்களுக்கு நன்மையாக கிடைத்தது சுவாமி. நீர் எல்லாவற்றையும் எங்களுக்கு நன்மையாக மாற்றினீர். ஆனால் எங்களுக்குள் இந்த பெருமையின் ஆவி, மனமேட்டிமையின் ஆவி வந்த பொழுது இந்த உசியாவின் வாழ்க்கையில வீழ்ச்சி வந்தது போல நம்முடைய வாழ்க்கையில் அநேக வீழ்ச்சிகள். இன்றைக்கு சிந்திப்போம். கர்த்தருடைய சமூகத்திலே, கர்த்தாவே, நீர் எங்களை மாற்றும், என் ஆவி ஆத்மா சரீரம் அனைத்தும் உமக்கே சொந்தம் என்று சொல்லி என்னிடத்தில் வருவாயானால் உன்னை மீண்டும் பயன்படுத்த அவர் ஆயத்தமாக இருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென். ஜெபிப்போம். எங்கள் கிருபையும் இரக்கமும் அன்பும் நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான கால வேளைக்காய் உமக்கு நன்றி. என் தேவனாகிய கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்தி இந்த நாள் வரைக்கும் நீ சுகத்தோடு வைத்ததுக்காய் ஸ்தோத்திரம். இந்த உசியாவை போல ஆரம்ப நாட்களிலே நாங்கள் உம்மை தேடின பொழுது நீர் எங்களுக்கு சகலத்தின் நன்மையாய் செய்தீரானால், இந்த உசியா பலப்பட்ட பொழுதோ அவன் தேவனுக்கு விரோதமாய் எழும்பி தேவனுடைய வார்த்தையை விட்டு மனமேட்டுமே ஆக்கி பெருமையின் ஆவி கொண்டு அவன் தேவனுடைய சமூகத்தில் வந்து ஆசாரிகள் செய்ய வேண்டிய ஊழியத்தை இவன் செய்ய ஆரம்பித்தபடினாலே அவன் வாழ்க்கையிலே தோல்விகளை குறித்து நாம் சிந்திக்கிறோம் ஐயா. அப்படிப்பட்ட ஆவிகள் எங்களுக்குள் இருக்கக்கூடாது. நீர் எங்களை மாற்றும், எங்களை ஆசீர்வதியும், புதிய கிருபையை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம் அனைவரோடும் கொண்டிருப்பாராக. ஆமென்.